பீமன் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு மாலை நேரத்தில் ஆரம்பிக்க போது, முன்னாலே ஆரம்பிக்குங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பாலிமர் செய்தியில் ஒரு குறுங்காணொலி பார்த்தேன். அதில் வந்து உணவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாப்பாடு ஒரு குஸ்கா வந்து எழுபது ரூபா சொல்கிறாங்க. அதே மாதிரி கூழ் ஒரு செம்பு வந்து நாற்பது ரூபா சொல்கிறாங்க. அதுக்கான தரமும் இல்லை, கூழை குடிச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறதா அப்படிலாம் வந்து கேட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த முக்கியமான காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளவு ஆடம்பரமாக மாநாடு ஏற்பாடு செய்ய தெரிஞ்ச உங்களுடைய தலைவருக்கு உணவின் தேவையை புரிந்து கொண்டு அதற்கான ஏற்பாடு செய்கிறதுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வர்றீங்கன்னு தெரியும், ஒரு நாள் முழுக்க தங்குவீங்கன்னு தெரியும், இருந்து போவீங்கன்னு தெரியும், உங்கள் வீட்டில் இருந்தே உணவை தயார் பண்ணி எடுத்துக்கொண்டு வர்றதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. அப்படியே வர்ற இடத்துல நீங்கள் பொது இடத்துல விற்கக்கூடிய உணவோட விலை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா இது உண்மையிலேயே ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆனால் இன்னமும் தேட்டரில் விற்கக்கூடிய பாப்கார்னோட விலை நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏன் இதே சாதாரண அடித்தட்டு மக்கள்லாம் போய் திரைப்படம் பார்க்கறது இல்லையா? இந்த இடத்துல இந்த கூட்டத்தை நம்பி இங்கே வந்து ஒரு அன்னாடங்காட்சி ஒருத்தவங்க ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க. உணவு தானே உனக்கு கொடுக்குறாங்க, உனக்கு பசிச்சா நீ சாப்பிட போகிற, அந்த தொகை உன்னால் கொடுக்க முடியும்னா கொடுத்து வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா இவர்கள் மேல் ஒரு குற்றம் கொடு, இந்த கன்சியூமர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்எஸ்எஸ்ஐ இருக்காங்க, Food Safety Security Authority of India, அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதை விட்டுவிட்டு மீடியாவில் வந்துட்டு கதை கதன்னு கத்துறது எந்த விதத்தை நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இன்னமும் நான் உள்ள கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் போய் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய படத்தை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீ வாங்கி டிக்கெட் கொடுத்து வாங்கும்போது உனக்கு அந்த காசு போனது தெரியல, இவருடைய திரைப்படத்துக்காக ஒரு பதாகையை வச்சு அதில் நீ பால் ஊற்றி அதுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணணும்னு உனக்கு தெரியல, அதே மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வரும்போது கிடைக்கக்கூடிய உணவு கிடைச்சா போதும், தண்ணீர் குடிக்கிறது கொஞ்சம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வர்றவங்க போது உங்களுக்கு அதை வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. உணவு விற்கிறவங்களுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் வச்சு விற்றுக்குங்கப்பா அப்படிங்கிறதுல ஒரு நியாயமும் இருக்குது. அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நேரத்தில் அவங்களும் அந்த விலையை குறைச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு பெரிய குற்றமாக, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இங்கே வைக்கிறாங்களே, அந்த உணவு கிடைக்கலங்கிறோனேவும் அந்த தண்ணீர் கிடைக்கல அப்படின்னு சொன்னோனேவும் எவ்வளோ கோவம் வருது உங்களுக்கு. அப்போது செந்தமிழன் சீமான் அவர்கள், நீ எவ்வளோ பெரிய தொழில்நுட்பத்தில் வேலை செஞ்சாலும் உனக்கு கஞ்சி கஞ்சி உனக்கு விவசாயம் தாயா ஊற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக தானே செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கே வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தவே செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடு மலையில் ஏக்க போய் மேய்க்க போயிட்டான்னு சொன்ன உடனே அதை நக்கலும் நையாண்டியுமே பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு கூட்டத்தில் டீ கிடைக்கலங்கிறப்ப கடுப்பாகுதுல்ல. அதே மாதிரி சாப்பாடு விலை அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சவனேவும் நாளைக்கு இதே உணவு இதே விவசாயம் கார்பரேட் கம்பெனி கையில் மாறினது பிறகும் எண்பது ரூபா இல்லை, அவன் எட்டாயிரம் ரூபா சொன்னாலும் நீ வாங்கி திங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாய். எப்பேற்பட்ட ஒரு சூழ்ச்சியில் நாமெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கங்க. செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுத்திருப்பது அப்படின்பது அனைத்து உயிர்களுக்குமான அனைத்து மனிதர்களுக்குமான சமமான ஒரு உயிர் நேய மனித நேய அரசியல் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவருக்கான ஆதரவை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதான். அது எந்த அளவுக்கு உணவு முக்கியம் அப்படிங்கிறது புரியறதில்லை. கொரோனா வந்து உணர்த்தியும் கூட நமக்கு இன்னும் உணரல. இந்த இடத்துல வந்துட்டு விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க, கூழுடைய விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
திரையரங்கில் விற்கக்கூடிய விலையுமே அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஏதாச்சும் பேசணுமானா பற்றி பேசுறது இல்லை. இங்கே உங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிற இடத்துல ஒரு பொருளுக்கு டிமாண்ட் இருந்தால் அதோட விலை கூட தான் செய்யும். இதான மார்க்கெட்டிங். டிமாண்ட் இருந்தால் அந்த விலை கூட தான் செய்யும். அதுதான விஷயம். அதில் அடிப்படை அப்படிங்கிறதுல குடிக்கிறதுக்கு நீரும் சாப்பிட்றதுக்கு சோறும் மிகவும் முக்கியம். இதை கொடுப்பவன் விவசாயி. அதை ஆளக்கூடிய ஒரு தலைவனை தேடி உங்களால் தெரிவிக்கிறது தான் சரியான விஷயம் என்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த காணொலி நீங்கள் பார்த்து கொண்டு